வர மார்ச் 28ஆம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு படம் தான் aadu jeevitham. பிளஸ்ஸி அப்படிங்கிற மலையாள இயக்குனரோட இயக்கத்தில் மலையாளத்தில் மிகப்பெரிய ஹீரோவாகவும் இயக்குனராகவும் இருக்கிற prithviraj நடிப்பில் உருவான படம் தான் இந்த aadu jeevitham. கிட்டத்தட்ட 9 வருடமாக இந்த படத்தை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் நம்ம prithviraj ஜோடியா அமலா பால் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட கூடுதல் சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணிக்கிறது நம்ம இசை புயல் ar rahman. இப்போது இந்த படத்தோட ட்ரெய்லரை பார்த்த எல்லாருக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா இந்த ட்ரெய்லரை பார்த்தா அப்படியே நம்ம தனுஷ் நடித்த மரியான் படத்தை காப்பி அடித்த மாதிரி இருக்குதே அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதுதான் கிடையாது. ஆக்சுவலி இந்த aadu jeevitham அப்படிங்கிறது மலையாளத்தில் புகழ்பெற்ற ஒரு நாவல், பல வருடங்களுக்கு முன்னாடியே எழுதப்பட்ட நாவல். ஸோ அந்த நாவல்லேருந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு காப்பி அடித்து தான் மரியான் படத்தை எடுத்தாங்களே தவிர அந்த படத்தை அப்பவும் சொதப்பிட்டாங்க. ஆனால் இந்த prithviraj நடித்த aadu jeevitham அந்த நாவலை அப்படியே வந்து ரைட்ஸ் வாங்கி எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நாவல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது போல படமும் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த aadu jeevitham படத்தில் முதல்ல நடிக்கிறதா இருந்த ஹீரோ யார் அப்படின்னா நம்ம chiyaan vikram அவர்கள் தான். ஏன்னா இந்த படத்தோட கதையே என்ன அப்படின்னா, ஒரு பாலைவனத்தில் மாட்டிக்கிட்டு வறுமையில் வாழ்கிற prithviraj அவர்கள் எப்படியெல்லாம் இருந்து தப்பிச்சு வராரு. அதாவது வறுமையில் வாழ்கிற prithviraj பணம் சம்பாதிக்காக வெளிநாடு போகிறாரு. அங்கே பாலைவனமாக மாட்டிக்கிட்டு பாலைவனமாக அந்த இடத்த பார்த்து அதிர்ச்சி ஆகிட்டு அங்கேருந்து எப்படியெல்லாம் தப்பிச்சு உயிர் பழச்சா போதும்னு குத்துயிரும் கொலையுருமா வந்து சேர்றாரு அப்படிங்கிறது தான் அடிப்படை கதை. அதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கதையை கேட்ட உடனே நம்ம chiyaan vikramக்கு நிச்சயமாக இந்த படத்தில் நமக்கான தீனி நிறைய இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக இன்னொரு தேசிய விருதையும் வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சி தான் உடனே ஓகே சொல்லிட்டாராம். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து கரெக்டாக இந்த படத்தோட ஷூட்டிங்கின் போது மற்ற படங்களுக்கான டேட்ஸை வந்து கொடுத்ததால இந்த படத்தில் நடிக்க முடியாமல் போயிருச்சு அப்படிங்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த படமே 9 வருஷமாக பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது chiyaan vikram அவர்கள் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கான சாத்தியமும் இல்லை அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. ஸோ நிச்சயமாக chiyaan vikram அவர்கள் இந்த படத்தில் நடித்தா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும், அவருக்கும் இன்னொரு தேசிய விருது கிடைக்கும். ஆனால் ஏற்கனவே இந்த இருமுகன், ஸ்கெட்சு போன்ற படங்களுக்கு டேட்ஸை கொடுத்ததால அவருக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு.